Hello friends, welcome to Samayal Room. இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஐட்டம், அது வந்து டீ கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். நம்ம வீட்டிலே இருக்கும் ரவா இருக்கும். அந்த ரவா வந்து நான் 100 கிராம் எடுத்திருக்கேன். 100 கிராம் ரவாவை நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ரவா பவுட்ரோட நம்ம வந்து தயிர் சேர்க்கணும். இப்போ இந்த ரவா பவுடரை வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட உப்பு சேர்த்துடலாம்.
இப்போ அடுத்ததாக வந்து நான் வந்து தயிர் சேர்க்க போகிறேன். தயிர் எப்படின்னாக்கா, இப்போ நான் ரவா வந்து 100 கிராம் சேர்த்துருக்கேன், தயிர் வந்து 75 கிராம் சேர்க்குறேன். அந்த ரவா வந்து நம்ம வந்து பவுட்ரு பண்ணிட்டோம். தயிரை இது கூட சேர்க்குறப்ப கலக்கும்போது கட்டி கட்டியாக ஆயிரும். நம்ம அந்த மாதிரி கட்டியெல்லாம் வராமல் கொஞ்சமாக வந்து இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அது கூட வந்து டேஸ்ட்டுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கட்டியே இருக்கக்கூடாது. அது மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன ஆகணுன்னாக்கா 20 மினிட்ஸ் வந்து அதை வந்து ஊற வைக்கணும். நல்லா மூடி போட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டு கொடுக்கணும். அது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வந்து மூடி போட்டு ஊற வைப்போம். இப்போ வந்து நம்ம வந்து மாவை வந்து ரெடி பண்ணி ஊற வச்சாச்சு. அது ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ அடுத்ததாக அந்த மாவு கூட சேர்க்கறதுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, பச்சை மிளகா, நான் வேக வச்ச உருளைக்கிழங்க மசிச்சு வச்சுருக்கேன், பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வெங்காயம் வந்து நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். இஞ்சியை வந்து நான் வந்து துருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக வந்து மாவு கூட இதெல்லாம் நம்ம சேர்க்க வேண்டியதான். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்க்குறேன். உங்களுக்கு பேக்கிங் சோடா விருப்பம் இல்லைன்னா இதை வந்து நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். அடுத்தது வந்து நான் இதை வந்து உருளைக்கிழங்கை இது கூட சேர்க்குறேன். அடுத்தது நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி எல்லாத்தையும் இது கூட சேர்க்க வேண்டியதான். குழந்தைங்க சாப்பிட்றதுன்னா பச்சை மிளகாயை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்ததாக வந்து நான் சில்லி ஃப்ளேக்ஸை வந்து நான் இது கூட சேர்க்குறேன். 2 மிளகாயை மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் வந்து சில்லி ஃப்ளேக்ஸு ரெடி பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட பெருங்காயத்தூள் சேர்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா உருளைக்கிழங்கு போண்டாங்கிறதுனால பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். சில்லி ஃப்ளேக்ஸு இது கூட நான் சேர்க்குறேன்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டீயோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சோன்னே போண்டாவாக போட வேண்டியதுதான். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா போண்டாவாக போட்டுற வேண்டியதுதான். நல்லா வந்து செகப்பாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு நல்லா எடுக்க வேண்டியதான். நான் இது கூட வந்து தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் கேட்சப் கூட வச்சு சாப்பிடலாம். தேங்காய் சட்னியும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இந்த போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை எடுத்துட வேண்டியதான். நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா யாராவது ரிலேட்டிவ்ஸு ஃப்ரெண்ட்ஸு யாராவது வந்துட்டாங்கனாக்கா நம்ம வந்து வடைலாம் வந்து இப்போ பருப்பு வடை உளுந்த வடையெல்லாம் ஊற வச்சு தான் நம்ம செய்யணும். இது வந்து அப்படி கிடையாது. ஒரே ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதான். ரவாவை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக வர்றவங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் நம்ம கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் ரூமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.